ஹலோ, வாழ்க வளமுடன். கொஞ்ச நாளைக்கு சமையல் வீடியோலாம் வந்திருக்காது. ஏன்னா கேஸ் அடுப்பை கொஞ்சம் பந்து பண்ணிவிட்டு குமுட்டி அடுப்பில் சமைக்கலாமே அப்படின்னு ஒரு ஆசையில் குமுட்டி அடுப்பை வச்சுருக்கேன். இப்போ கச்சட்டியில் வந்து பார்த்தேன்னா வெள்ளரி பழம் வெந்துட்டே இருக்குது. அதாவது வெள்ளரிக்காய் அப்படின்பாலே அது வேகிறது, மலபார் வெள்ளரிக்காய். அதே மாதிரி புதுசாக ஒரு உரல் வாங்கியிருக்கேன். அந்த உரல் உலக்கையை யூஸ் பண்ணி தேங்காய், மாங்காய், ஜீரகம், கருவேப்பிலை, உப்பு போட்டு பாருங்க, சூப்பராக ஒரு சம்மந்தின்னு சொல்லுவாள் கேரளாவில், அதை அரைச்சிருக்கேன். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தேன்னா மண் சட்டி அடுப்பில் வந்து பார்த்தேன்னா மட்டை அரிசியும் பைத்தம்பருப்பையும் கொஞ்சம் வெந்தயத்தையும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து கஞ்சி நல்லாவே மசிஞ்சுடுத்து. இதான் நான் வாங்கின புது உரல். இதில் எல்லாமே அரைக்க முடியறது ரொம்ப சௌரியமாகவும் இருக்குது. அடுப்பு ஒரு பக்கம் கொதிச்சுட்டே இருக்கா. தேங்காய், வறுத்த ஜீரகப்பொடி, உப்பு போட்டு இடித்து சதைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதை அப்படியே உள்ள அவ்வளவுதான். அதையும் போட்டு ஒரு மிக்சிங் போட்டேன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாளித்து கொட்டினேன்னா கூட்டு ரெடி. எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி மண்டை மண்டையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் காய் கடித்து சாப்பிட்றதுக்கு. அவ்வளவுதான். இது ஒரு நிமிஷம் கொதிச்சுதுன்னா இதை கச்சட்டிலேருந்து இறக்கி வச்சுருவேன். எப்படி இருக்குது குமுட்டி அடுப்பெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கோ. பாய்.